அந்த வரலாறுலாம் எவனுக்கு தெரியும் கண்டுபிடிக்காத கொஞ்சங்கள்லாம் நீ பேசிட்டு கிடையாது எவ்வளவோ பேசிட்டு இருக்கலாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கலாம் விடுதலை சிறுத்தைகளிடம் வந்து சமூக நீதியை பற்றி எவனும் பாடம் எடுக்க தேவையில்லை எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது முப்பத்தி விழுக்காடாக இருக்கக்கூடிய தலித்த ஒரு ரெண்டு விழுக்காடா ஒரு சாதியாக கொண்டு போய் சுருக்கிறது ரெண்டு பர்சன்டா இருக்கிறவன் நீ எங்க எம்எல்ஏ ஆவது எங்க எம்பி ஆவது எங்க சிஎம் ஆவது சீஃப் மினிஸ்டர் ஆவது எங்க நீ பிரைம் மினிஸ்டர் ஆவது எந்த காலத்திலும் நீ ஒற்றுமையாக இருந்து விடக் எந்த காலத்திலும் இந்த பெயரால் நீ அதிகாரத்தை நுகர்ந்து விடக் எந்த காலத்திலும் நீ ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற கனவே காணக்கூடாது இதை போய் மாநில அரசு கிட்ட நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி ஆனால் திமுக அரசு என்பது நிலையானது அல்ல மாநில அரசு தான் நிலையானது கட்சிகள் வந்து வரும் போகும் அது வேறு சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள் அது வேறு மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இங்கே இல்லை வர முடியாது இதுதான் நிறைய பேருக்கு வயிறு உப்பன் திமுக சுத்தமா பிடிக்காதவங்களா இவன் போய் அங்க ஒத்திக்கிட்டே இருக்கிறதால தான் இடதுசாரிகளா இருக்கிறாங்க இந்த ஆள் வெளியே வந்துட்டாங்கன்னா நம்ம திமுக காலி பண்ணிடலாம் பிஜேபி அஜெண்டாவை நிறைவேற்றிடலாம் நமக்கு கொடுத்த செயல் திட்டத்தை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு ஒரு கும்பல் இருக்கிறாங்க அவரோடு நம்மளை சேர்ந்துக்கிட்டு வருத்தெடுக்கிறாங்க பரையர் அமைப்புன்னு சில பேர் வந்து கண்ணா பின்னான்னு கடுமையா தோழர் ரவிக்குமார் அவர்களையும் என்ன வருத்தெடுக்கிறாங்க இவனு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க இனத்துக்கு துரோகம் பண்ணிட்டாங்க ஆரம்பத்திலிருந்து இவனுலாம் சப்போர்ட் பண்ணி தாங்க மூணு பர்சன்ட் போயிடுச்சு என்ன சாதீன்னு தெரிஞ்சுக்கிட்டே அங்க கூட வராதிங்க நாளைக்கு ஒரு வேலை இதே சாதியில ஒருத்தன் செவப்பா வந்தான்னா கலரா வந்தானா அவங்களை ஓடி போயிருவீங்க அவரு அழகா இருக்கிறாரு நல்லா இருக்கிறாருன்னு அதனால சாதி அடிப்பில் வர நான் பேசுகிற அரசியல் புரிச்சு நான் கூட வாங்க நன்மை சொல்கிற கருத்தை நான் ஏற்கிறேன் ஆனால் திமுக அரசின் மேலே நம்பிக்கை இருக்குங்கிற கருத்தை எதிர்க்கிறேன் புரிதா என் துணை முதல்வரை ஒரு ஆதி தமிழ் குடி கொண்டு வர முடியாது சொல்லுங்க கல்வி அமைச்சரை ஒரு பறையிற போட்டா படிப்பு ஏறாத ஆதி திராவிட ஆதிராவிட தவிர என்ன உங்க வீட்டுக்குள்ள துணை முதல்வர் வந்தால் தான் எங்கள் இருந்து யார் வந்தாலும் அப்படியே நாடு நாசமாயிரும் எங்கள் அண்ணன் கூட்டணியில் இருக்கிறதுனால அதை சொல்லி தொலைக்க வேண்டியது வருது அதனால நாங்கள் எங்கள் அண்ணன் சொல்லிட்டாருன்னு பொறுத்துக்கிட்டு போக வேண்டிய நிலைமை வருது அவ்வளோதானே ஒழிய அதுக்கான எந்த முயற்சியில் ஒரு தடவை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க நாங்கள் என்ன செய்யறோம் நான் திரும்ப பாருங்க சொல்றதா அது ஆதி தமிழ் குடிகளை மதிப்பதற்கு பதிலாக மிதிக்கிற பெருங்கொடுமை நடந்து வருது அதுவும் மாறணும் மாறினால் சட்டம் போட்டு திட்டம் போட்டுலாம் மாத்துறது இல்லை உளவியெல்லாம் மாறணும் உங்கள் சிந்தனையில் படிஞ்சிருக்க அழுக்க நீங்கள் தான் சொரிஞ்சு கல்வன்மை வெளியே நான் வந்து சொரிஞ்சா உங்களுக்கு போகணும் அதனால அதை விடுங்க ஒரு தலைமுறை உருவாகி வருது அது மாறும் மாற்றும் சரி வரவேற்போம் வாழ்த்துவோம் பெறன் சரி ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்தாங்க ஐயா ஸ்டாலின் அவர் இருக்கும் போது அவர் மகன் வருகிறார் எங்களை மாதிரியா எங்கள் அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும் அது வந்து இது கங்காரு மாதிரி என்கிற ஒரு கங்கார் ஐயா கங்காரு கருணாநிதி அவர்கள் அவர் வயிற்றுக்குள்ளே ரொம்ப நாளாக ஒரு குட்டியை வச்சு அது உடனே இறக்கிட்டார் இப்போ ஐயா ஸ்டாலின்ங்கிற கங்காரு அவர் வயிற்றுக்குள்ளே ஒரு குட்டியை வச்சு அவர் அந்த குட்டி பருவமுறையை இறக்குறாரு நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஆ அருமை அதுக்கு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வக்கலா துவங்க ஒரு கூட்டம் இருக்கு அது ச ஆதரித்து பேசுகிற வாடகை வாய்கள் இருக்குது சைத்துக்கு இருபத்தி ஆண்டு தான் பாட்டேன் சோழனே எங்களை ஆண்டு தான் எத்தனை ஆண்டுகள் எல்லா பட்டங்களும் உங்க வீட்டுக்கு தான் பட்டையை போட்டுருக்கு பட்டையம் போட்டு கொடுத்திருக்கு எல்லா பதவிகளும் உங்களுக்கு தான் அனுபவம் பிசிக தலைவர் திருமாவளவன் எந்த ஒரு தலித்தும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை முதல்வர் எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்றது சொல்லிருக்காங்க கூட்டணியில் சமூக நிதியும் இப்ப துணை முதல்வர் வந்து அந்த உரிநிதிக்கு வழங்காத பத்தி திருமாவளவன் வழங்கப்படும் அதாவது இது இந்த கேள்வி நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும் அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம் இது வெறும் பேச்சு கிடையாது எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம் கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி அது அது நாங்கள் பேச்சு மட்டும் இல்ல நாங்க செய்வோம் அதாவது திமுக முதல் முதல் ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒருவர் தலித் சமுதாயத்தை சார்ந்த மத்திய அமைச்சர் ஆக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ராசா ஆனால் பாட்டாளிமல் கட்சி ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அவரை அமைச்சர் ஆக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நாங்க தொண்ணூத்தி எட்டுலயே தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சர் ஆகிட்டோம் திமுக முதன் முதலாக தொண்ணூத்தி ஒன்பதுல தான்

மருத்துவ படிப்பில் பட்டியலின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது எனக்கு முன்பு சங்கர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தார் அவரால் கொண்டு வர முடியல ஆனால் முதல் முதலாக பட்டியலின மக்களுக்கு இந்திய அளவில் ஆல் மெடிக்கல் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தது அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்து அதே போன்று தாம்பரம் அங்கே இருக்கின்ற தேசிய சித்த மையம் இருக்கு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா அதுல பண்டிதர் அயோத்தியா தாஸ் பேர் வைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைந்தது அந்த கோரிக்கையை நிறைவேற்றியது இந்த மையம் பண்டிதர் அயோத்தியா தாஸ் என்பது ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர் சித்த மருத்துவர் அப்படி அவர் பெயரை வைத்து அது ஒரு அவருடைய சிலையை அங்க போய் திறந்திருக்கிறோம் திறந்திருக்கிறார் அதே போன்று குடிதாங்கின்னு ஒரு ஊர்ல வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கே சென்று ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து ஊர் நடுவிலே சுமர்ந்து அடக்கம் செய்தவர் என்னுடைய மருத்துவர் ஐயா இது ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக நான் அது மட்டும் இல்ல டெல்லியில நான் அமைச்சராக நேரத்தில் தோராட் கமிட்டின்னு ஒண்ணு உருவாக்கி இந்தியாவில் உள்ள மருத்துவ நிறுவனங்களில் கல்வி மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டியலின மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்வதற்காக டிஸ்கிரிமினேஷன் சொல்லுது பாகுபாடு அது இருந்தால் அதை சரி செய்வதற்கு ஒரு தோராட் கமிட்டியை நான் தான் உருவாக்கி அதுல நான் சரி செய்தேன் ஒவ்வொரு அங்க இருக்கிற எய்ம்ஸ்லயோ அல்லது ஜிப்மர்லயோ பிஜிஐ சண்டிகர்லயோ நிம்ஹான்ஸ் இது போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அதை அது சரி செய்தது எல்லாமே அதனால இவ்வளவு இன்னும் ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது எங்க ஐயா தான் வேற எந்த இன்னும் சொல்ல போனா பட்டியலினை சமுதாயத்தை சார்ந்த தலைவரும் செஞ்சது கிடையாது எங்க ஐயா தான் செஞ்சிருக்கிறார் அதே போன்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடு இப்ப உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்காங்க இல்ல அதற்கு முதன் முதல் குரல் கொடுத்தது எங்க ஐயா போராட்டது எங்க ஐயா மாநாடு போடுறது எங்க ஐயா முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் கலைஞரை வலியுறுத்தி கொடுக்க செய்யறது எங்க ஐயாதான் இப்படி இப்படி எவ்வளவு திட்டங்கள் நன்மைகளும் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பட்டியலின சமுதாயத்திற்கு தொடர்ந்து நாங்க செய்து வருகின்றோம் இன்னும் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றோம் அதனால இதெல்லாம் ஒட்டுமொத்த நாங்க கேட்கறது இந்த தமிழ்நாட்டில் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும் தொடர்ந்து இதே ஆளுங்க தான் இதே இவங்க தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்க அவங்க இவங்க அவங்க இவங்க அவன் ஒரு மாற்றம் வரணும் மாற்றம் வந்தாதான் நன்மைகள் கிடைக்கும் புதுமை கிடைக்கும் அது இந்த மாற்றம் எங்களால் தான் கொடுக்கணும் நான் சூழல் இருப்பதாகத்தான் நான் பாக்குறேன் நான் சூழல் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப மெச்சூர் ஆயிருக்கு குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் வந்து தலித் அப்படின்னு ஒரு தலைவர் அடையாளப்படுத்திட்டா சமுதாயம் ஓட்டு போட மாட்டாங்களா அது போன்ற நல்லவர்களுக்கு வாய்ப்பு இல்லையா நான் கண்டிப்பா நான் இதெல்லாம் கக்கனையா வாழ்ந்த பூமி நல்லவர்களுக்கு இங்க இடம் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் சீட் அதிகமா கொடுப்பாங்களான்னு கொஞ்சம் ட்ரை பண்றாரு நினைக்கிறேன் மத்தபடி என்னை பொறுத்தவரை தலித் சமுதாயம் அரசியல்ல மேலே வர வேண்டும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல இந்தியால எத்தனையோ இடத்துல பாரதிய ஜனதா கட்சி அந்த வாய்ப்பை நாங்க உருவாக்கி கொடுத்துருக்கோம் எத்தனையோ இடத்துல நான் உதாரணத்தை சொல்லலாம் ஒரிசால ஒரிசால உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஒரிசாவுடைய முதலமைச்சர் யாருன்னு பாருங்க பழங்குடி இனத்தை சார்ந்தவர் எஸ்டி கம்யூனிட்டியை சார்ந்தவங்க இன்னைக்கு ஒரிசாவுடைய முதலமைச்சராக இருக்கிறாங்க இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு பாருங்க பாரதிய ஜனதா கட்சி முன்னோடியா இருக்கிறோம் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருக்கட்டும் பின்தங்கிய சமுதாயம் நம்முடைய பட்டியல் சமுதாயமாக இருக்கட்டும் இந்தியா முழுவதும் அடையாளப்படுத்தி இருக்கும் அதனால பாரதிய ஜனதா கட்சியில அந்த வார்த்தை நான் சொல்ல மாட்டேன் பன்னிரண்டு அமைச்சர்கள் எஸ் சி எஸ்டி மொத்தம் பத்தொன்பது நீங்க எல்லாம் இந்திய நம்முடைய அரசியலமைப்பு சட்டமும் குறிப்பாக நம்முடைய கேபினட்டும் நீங்க பாருங்க இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர்கள் இரண்டு முறை ஒரு முறை ராம்நாத் கோவிந்த் ஐயா எஸ் சி கம்யூனிட்டியை சார்ந்தவங்க திரௌபதி முர்மு அம்மா பழங்குடியினத்தை சார்ந்தவங்கனால் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து எனக்கு அந்த பார்வை இல்லைங்க எனக்கு உள்ளடக்கிய பார்வை அதற்காக தமிழகம் எல்லாமே தயாரா இருக்கு இந்தியா முழுவதுமே ஒரு தலித் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சகோதரனோ சகோதரியோ உச்ச கட்டடத்துக்கு வருவதற்கு இந்தியா தயாரா இருக்கு தலைவர்கள் தயாராகணும் ஜாதி அரசியல் பண்றதை குறைச்சிக்கிட்டு நல்ல தலைவர்களை மக்கள் முன்னாடி வைக்கணும் மக்கள் வந்து ஜாதியை பார்க்காம ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க அதனால பாரதிய ஜனதா கட்சியில இருந்து நான் திருமாவளவன் சொல்றத நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னா அப்புறம் அந்த கட்சியில் நான் இருக்கிறதே தப்பா போயிருக்க இந்த கட்சியில் நாங்க இருக்கிறதே அனைவரும் சமம் என்று அதனால் தமிழகத்துல அந்த சூழல் இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன் இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன்